இப்போ வந்து எல்லாருமே பசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. எனக்கு கூட பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த டயர்டில் எல்லாரும் இப்போ இருக்கிறீங்கன்னு நல்லா தெரியுது. நிறைய பேசணும்னு நினச்சேன், ஆனால் இந்த டைம் அதுக்கேற்ற மாதிரி இல்லை. முக்கியமாக இதில் வந்து என்னோட செலிப்ரேட் பண்ண எல்லாருக்குமே, அதாவது டெக்னீஷியன் அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாரி. நான் முதல்ல நினச்சது என் இறைவனுக்கு நன்றி சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே இருக்கிறவங்க பேசுகிறத பார்த்துட்டு என் இறைவனை ஒரு செகண்ட் மறந்துட்டேன். அவர் கோச்சிப்பாரு, இல்லை ஆண்டவா இறைவா நீதான்ப்பா எனக்கு எல்லாமே. அதுக்கப்புறம் ஒரு தாய் என்ன பண்ணுவா, குழந்தை ஸ்கூல் போக சொல்ல பென்சில்ஸ் கரெக்டாக வச்சிருக்கா, பேனா கரெக்டாக வச்சிருக்கா, தலை ஒழுங்காக வாரி இருக்குதா, பொட்டு அழகாக வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷூட்டிங் போக சொல்ல என் மூணு தேவதைகள், என் பெண்கள் எனக்கு ஒரு தாயா இருந்து தலைவாரி விடுவா, ஒருத்தி எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுவா, ஒருத்தி என் பெட்டியில எல்லாமே இருக்குதா கரெக்டா அப்படின்னு, அம்மா ஜாக்கிரதையா போயிட்டு வாம்மா, யார்கிட்டையும் ஏமாந்துடாதம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெண்களை ந என் மூணு தெய்வங்களை நினைச்சி என் தெய்வத்துக்கு நன்றி சொல்றேன். அவ என்னை அனுப்பலைன்னா நான் இந்த இடத்துல இல்லை. முக்கியமா இதுக்கு தலைமை வாங்கிய தமிழ் அவர்கள், அம்மா கொஞ்சம் தண்ணி குடுற குட்டிமா, அந்த தமிழ் அவர்களுக்கு நன்றி சொல்றேன். ஏன்னா அவருக்கு யாருன்னே தெரியாது, இவங்க தான் எடுக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனா அவர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மற்றவங்களுக்கு எல்லாம் அவர் சொல்லி அனுப்புறது, ஒரு பெண் எடுக்கிறாங்கப்பா, அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்வாரு. அந்த தமிழ் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மனசார. அதுக்கப்புறம் Lingesh ரொம்ப நல்லா நடிப்பார். என் முகம் கொஞ்சம் சோகமா இருந்தா கூட, என்ன மேடம் என்ன சோகமா இருக்கீங்க, என்னப்பா இந்த சீன் எப்படி வரும் அப்படின்னு கேட்பேன். எப்படி நடிக்கணும் மேடம்? இல்லைப்பா இப்படி தான் இருக்கணும். போங்க மேடம் நான் பிச்சு ஒதுக்கிடுறேன் அப்படின்னுவார். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் என்னை கேட்டு பயப்படாதீங்க மேடம் சூப்பராக நடிக்கிறேன்னு சூப்பராக நடிச்சு கொடுத்தாரு. கதாநாயகி Divya, நான் கேட்டு எது சொன்னாலும் அப்படி மனசுல ஏத்துக்கிட்டு நடிப்பா. அப்பதான் நான் சொல்வேன், ஏய் Divya, விஜய் கூட நடிக்கணும் அஜித் கூட நடிக்கணும்னு ஆசை இருந்தா போதாது, நல்லா நடிச்சாதான் உன்னால வர முடியும் அப்படின்னு. ஓகே மேடம் நான் நல்லா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி ஆண்டி மியூசிக் என்னை கேட்பாரு, மேடம் உங்களுக்கு ஓகேவா உங்களுக்கு ஓகேவா, நான் ஏதாவது சொன்னா என்னை திட்டிக்கிட்டே தலை சொரிஞ்சிட்டே போவார். என்ன இந்த மேடம் வேற அப்படின்னு அப்படி போவார். திரும்ப கோ திரும்ப வந்து மேடம் இப்போ ஓகேவா அப்படின்னு கேட்பார். நல்லா இருக்கு ஸ்டாண்டி அப்படின்னு சொல்வேன். அவரு அவருக்கு ஒரு thanks. ரெண்டாவது நம்ம டோனி, அவர் என்னை பார்த்தாலே சிரிப்பு வருது அவருக்கு. சூப்பர் கேமராமேன். இப்படி தான் எடுக்கணும் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக தான் ஒர்க்கில் அவர் ஃபர்ஸ்ட் இடம் கொடுப்பாரு. அவருக்கு thanks. Rajan ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் என்னோட இருந்து இந்த பயணத்தை அழகாக முடித்த மிஸ்டர் ராஜனுக்கு என்னுடைய நன்றிகள். பாக்கியா, முத்து, நிறைய பேர் டெக்னீஷியன், இதில் வேலை செய்த அத்தனை டெக்னீஷியனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கொள்கிறேன். ஸ்டண்ட் மாஸ்டர் விஜய் என்னை கேட்பாரு, மேடம் உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு. என் பேச்சை கேட்டுட்டு அப்படியே செய்வார், இது போதுமா மேடம் அப்படின்னு. அவருக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். செந்தமிழ் அவர்கள் என் படத்தில், அவர் அட்வொகேட்டு இருந்தாலும் என் படத்தில் நடிச்சிரு நல்லா நடிச்சு நல்லா நடிச்சிருப்பார். அவருக்கு நன்றி. எல்லா டெக்னீஷியனுக்கும் நன்றி. பாக்கியா, முத்து, சவுந்தர், கிருஷ்ணன், அவங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. பாக்கியா என்னை ஒரு சிஸ்டராக இருந்து அவரை மாதிரி ஒரு மனுஷனை பார்க்க முடியாது பாக்கியாவை மாதிரி. ஆனால் ஒரே ஒரு விஷயம் அவருக்கே தெரியும், இப்போ நான் பப்ளிக்ல அதை சொல்லலை, அவரே சிரிச்சுப்பார் பாக்கியாவே. ஆனால் எல்லாருக்கும் தன் பையில என்ன இருக்குதோ அதை முதல் உதவி செய்வார் அவர். அதான் நான் சொல்லுவேன், பாக்கியா உன் பையில இருக்கிறத பார்த்துக்கப்பா அப்படின்னு நான். எல்லாருக்கும் உதவி செய்வார். ரொம்ப தங்கமான மனுஷன். பள்ளி பருவத்தில் இருந்தா அது எனக்கு தெரியாது, நல்ல உதவி செய்வார். இன்னும் யாரையாவது நான் மிஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு தெரியல. இங்க பேச்சாளராக இருந்து பேச்சு கொடுத்த ஓகே பாடலாசிரியர் சந்துரு, சந்துரு தனிப்பட்ட நேரத்தில் நிறைய பேசுகிறேன், இங்க மறந்துட்டேன் நான். சந்துரு அவர்கள் நல்ல வரிகளை எழுதி இதுக்கு கொடுத்தாரு. ரெண்டு பேச்சாளர்கள் இங்க சூப்பரா பேசினாங்க. உங்க நேம் சம்பத்குமார், நெக்ஸ்ட் அவரு ஒரு எழுத்தாளர், அவரு ரொம்ப சூப்பரா பேசினாங்க. படம் எடுக்கிறது பெருசு இல்லை, படத்தை வந்து பார்க்கறது பெருசு இல்லை, ஆனா அதனுடைய உள் கருத்து அறிஞ்சு ஒரு தமிழை பத்தி பேசினாங்க பார்த்தீங்களா, ஒரு லேடியை பத்தி பேசினாங்க தெரியுங்களா. அந்த மாதிரி நான் அடிக்கடி சொல்வேன், இவன் தாண்டா ஆம்பளை அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? தயவு செய்து பெண்கள் எல்லா வகையிலும் உங்களுக்கு அடிமை தாங்க. இந்த உலகத்துல எல்லா பெண்களும் ஒரு ஆணுக்கு அடிமை. ஆண் இல்லாம எதையும் சாதிக்கவே முடியாது எந்த பெண்ணாலையும். அப்படி இருக்க சொல்ல நீங்க ஆண் மகன்கள் இல்லையா? முடியாத இந்த பெண்களை தயவு செய்து தூக்கி விடுங்க.
புரியுதுங்களா? அது உங்க ஒய்ஃபா இருக்கட்டும், உங்க பொண்ணா இருக்கட்டும், உங்க தாயா இருக்கட்டும், நாங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது இந்த உலகத்துல. உங்களை தவிர நீங்க இல்லாம ஒரு ஆண் இல்லாம ஒரு பெண் என்னத்தை சாதிக்க முடியும்? நெவர். வேணா காலரை தூக்கி விட்டுக்கலாம், நாங்க நாங்க எல்லாத்தையும் நாங்க செய்துடுவோம், நான் எல்லாத்தையும் செய் ஆண் இல்லாம ஒண்ணுமே முடியாது. ஸோ ஆண்களுக்கு நம்ம அடங்கி போனோம். நாங்க அடங்குறதால நீங்க பெரிய காலரை நீங்க தூக்கி விட்டுக்காதீங்க, புரியுதுங்களா? அந்த பெண்களுக்கு என்ன செய்யணும்? அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு வீட்டில் கூட ஒய்ஃப் கத்தலாம், இஷ்டத்துக்கு கத்தலாம், இது சரியில்லை அது சரி, ஆ நீ இவ்வளோதான் எல்லாம் என்னால தான் அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு பேசிக்கங்க. நீங்கள் பேசிட்டு ஹெல்ப் பண்ணுங்க, கண்டிப்பாக பேய் கூட பெண்ணாக மாறுவான் அப்படின்னு என்னுடைய கருத்து. பெண்களுக்கு இதை ச ஆண்கள் எல்லாருக்கும் கை கூப்பி வணங்குறேன். நாங்கெல்லாம் அடிமை தாங்க, உங்களுக்கு ஆண்களுக்கு நாங்கள் அடிமை தாங்க, புரியுதா? அதை நீங்கள் உணர்ந்து அவங்கள கொஞ்சம் தூக்கி விடுங்க. இப்போ எனக்கு இங்கே வந்து அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த சபையில் இவ்வளோ நேரம் எங்களுக்காக காத்திருந்து என் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரிய அனைவருக்கும் என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.